Best moral stories.
அந்த ஊர்ல எல்லாரும் ஏதேதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. விவசாயம், கூலி வேலை அப்படின்னு நிறைய நல்ல வேலையை செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அதே ஊர்ல சூர்யா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவனை எல்லாரும் துராதிர்ஷ்டசாலின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சூரியம் எங்காவது வர்றத பார்த்தா ஜனங்க எல்லாருமே அபசகுனம் வருதுன்னு ஒளிஞ்சு உக்காருவாங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல ஒரு சுபகாரியம் நடந்தது. ரெண்டு பேரு மாங்காய் தோரணத்தை எல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. டேய், சீக்கிரமா செய்யணும்டா. இருங்கண்ணே, விசேஷம் சாயங்காலம் தானே? விசேஷம் சாயங்காலம்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த சூரியன் வந்துட்டா அவ்வளோதான், விசேஷமே நாசமாயிடும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறத சூரியம் ஒரு பக்கத்துல நின்னுக்கிட்டு கேட்டுக்கிட்டு கவலையோட அவன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். எதுக்காக இந்த ஜென்ம எனக்கு, நான் கையை வச்ச உடனே எல்லாமே நாசமாவுதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போய்கிட்டு இருந்தான். அப்படியே முன்னாடி நடந்துகிட்டு ஒரு நதிக்கரையில போய் உக்காந்துக்கிட்டு, எனக்கு தெரிஞ்சு நான் எந்த தப்பும் செய்யல, நான் எந்த விதத்துல துரதிருஷ்டசாலி அப்படின்னு தண்ணில இருக்கிற மீனுகிட்ட காத்து மரங்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தான். அந்த வழியில போற சுவாமிஜி அவனை கவனிச்சாரு. சூரியன் மட்டும் சுவாமிஜிய கவனிக்காம அவனோட வேலையில முழுங்கிருந்தான். இங்க பாருப்பா, இப்படி மெதுவா கூப்பிட்ட உடனே இந்த குரல் எங்கிருந்து வருது அப்படின்னு சூரியம் சுவாமிஜியோட மூஞ்ச பார்த்தான். சுவாமிஜிய பார்த்து வெச்ச கண்ணை வாங்காம பாத்துக்கிட்டு இருந்தான். கிராமத்து ஜனங்களே வராத இந்த பக்கத்துக்கு நீ வந்திருக்க அப்படின்னா கிராமத்து ஜனங்களால நீ நொந்து போயிருக்க அப்படிதானே அப்படின்னு கேட்ட உடனே எதுவுமே சொல்லாம தலை குனிஞ்சு நின்னுக்கிட்டு இருந்தான். என்னப்பா, எதுக்காக இவ்ளோ கவலைப்படுற, என்னாச்சு அப்படின்னு சொன்ன உடனே சூரியம் அவனோட கவலைய சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு சுவாமிஜி சிரிச்சாரு. என்ன பார்த்தா உங்களுக்கும் சிரிக்கணும் போல இருக்கா? என் கஷ்டத்தை சொன்னா நீங்களும் சிரிக்கிறீங்க இப்படி கண்ணீரை விட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தான். இங்க பாருப்பா, இந்த நதிக்கரையில பேய் இருக்குன்னு கிராமத்து ஜனங்களோட நம்பிக்கை. அதுக்குதான் இந்த நதிக்கரைக்கு வராம இருக்காங்க. அதுக்குன்னு இந்த நதிக்கரை கெட்டதுன்னு சொல்ல முடியுமா? இந்த பக்கம் வராம இந்த ஊரை தாண்டி போயிட முடியுமா? இந்த நதிக்கரைய தாண்டாம வெளியூர்ல போய் வியாபாரம் செய்ய முடியுமா? பாக்குறவங்க கண்ணுக்கு எல்லாமே கெட்டதாதான் தெரியும். அவ்வளவுதான், அதுக்காக நீ கவலைப்படாத அப்படின்னு தைரியம் சொல்லி கிளம்பி போனாரு. இப்படி சுவாமிஜியோட வார்த்தையை கேட்டு கவலைய மறந்து முன்னாடி போனான். ஊருக்குள்ள போன உடனே சில ஜனங்க அவனை பார்த்து ஏதேதோதான் சொன்னாங்க. அதனாலேயே சூரியம் வெளிய போவாம வீட்டுக்குள்ளேயே இருப்பான். அவனை பார்த்து அவங்க அப்பா அம்மா ரொம்பவே கவலைப்பட்டாங்க.
ஏங்க, இவனை பார்த்தா எனக்கு பயமா இருக்குங்க, இவனுக்குள்ள பேய் இருக்குன்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் எதுக்கு நினைக்கிற? நினைக்கிறவங்க நினைச்சிட்டு போட்டோம் அப்படின்னு அவருக்குள்ள இருக்கிற பயம் இருந்தாலும் வெளிய காட்டிக்காம தைரியமா பேசினாரு. பயப்படாம என்னால எப்படிங்க இருக்க முடியும்? நம்ம புள்ளைங்க இவன். இவனை பார்த்து நிறைய பேரு துரதிருஷ்டசாலின்னு சொன்னா இவனுக்கு எப்படிங்க நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறது? இப்படி ராஜாம்மா அம்மாவுக்கு இருக்கிற பாசத்துல பேசினாங்க. அவரோட அப்பா மட்டும் தைரியமா பேசினாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த ஊரு ஜமீன்தாரரான ஸ்ரீனிவாச ஐயாவோட பொண்ணுக்கு கல்யாணம் நடந்தது. அதனால ஊரு ஜனங்களுக்கு சாப்பாடு குடுக்கறதா டங்கோரா அடிச்சு ஊரு ஜனங்களை வர சொன்னாரு. இந்த ஊரு ஜனங்களுக்கு தெரியப்படுத்துறது என்னன்னா, இந்த ஊரு ஜமீன்தாரர் ஐயாவான ஸ்ரீனிவாச பூபதி ஐயாவோட ஒரே ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நடந்ததுனால இன்னைக்கு நம்ம ஊரு தேங்காய் தோட்டத்துல எல்லாருக்கும் சாப்பாட ஏற்பாடு பண்ணிருக்காங்க. எல்லாரும் வந்து பொண்ணு மாப்பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனோம். இப்படி டங்கோரா போட்டதுனால ஊரு ஜனங்க எல்லாருமே ஸ்ரீனிவாச ஐயா வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போகணும்னு முடிவு பண்ணாங்க. அந்த விசேஷத்துல போய் என்னென்ன சாப்பிடலான்னு முடிவு பண்ணி, டேய் இன்னைக்கு தடபுடலான சாப்பாடு இருக்கும்டா, பின்ன ஸ்ரீனிவாச ஐயா வீட்டுக்கு போனா அந்த இலையில 20 ரகம் சாப்பாடு இருக்கும். மீன் குழம்பாமா, நாட்டுக்கோழி குழம்பாமா, ஐயோயோ சொல்லும் போதே வாயில எச்சில் ஊறுது அப்படின்னு பேசிக்கிட்டு மரத்துக்கடியில உக்காந்துகிட்டு இருந்தாங்க. இத கேட்ட சூரியம் கூட அவனோட மனசுல, அப்பப்பப்பா கேக்கும் போதே எனக்கும் ஆசையா இருக்கு அப்படியே யோசிச்சுக்கிட்டு அவனோட அம்மா கிட்ட வந்து, அம்மா நாளைக்கு ராஜா வீட்ல சாப்பாடாமா? ஆமாப்பா, அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சுல. சாப்பாடுக்கு நானும் போட்டா நீயா? அம்மா நானும் போறேன், ஒத்துக்குங்கம்மா அப்படின்னு அவனோட அம்மா கிட்ட கேட்ட உடனே அம்மாவுக்கு பையன் பாசத்துல என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தா. அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கும்போது, என்னடி என்னாச்சு, எதுக்காக முழிச்சுக்கிட்டு இருக்க? இவன் ஜமீன்தாரர் ஐயா வீட்டுல நடக்கிற விசேஷத்துக்கு போறானாமா. போட்டம் விடு, ஊர்ல நிறைய பேரு போறாங்க. என்னங்க நீங்க பேசுறது? இவன் துரதிருஷ்டசாலின்னு அங்க நினைக்க மாட்டாங்களா? இவனை பார்த்தா ஏதேதோ பேசுவாங்க அப்படின்னு அவளோட புருஷங்கிட்ட சொன்ன உடனே அவ புருஷன் கூட அவளை பார்த்து இப்படி சொன்னான். இந்த உலகத்துக்கு ரெண்டே ரெண்டு தான் தெரியும் ராஜம்மா. நம்ம பயந்தா இன்னும் நம்மள பயப்பட வைக்குவாங்க. நம்ம பயந்தா யாருமே நம்ம கிட்ட கூட வரமாட்டாங்க. அவனுக்கு இதையே கத்துக்குடு அப்படின்னு பையனுக்கு தைரியம் சொல்லி அனுப்பி வச்சாங்க. உடனே சூரியம் அங்கிருந்து கிளம்பி போனான். அவங்க அப்பா பையனை அனுப்பி வச்சுட்டு தைரியமா இருந்தாரு. ஆனா அவங்க அம்மா மட்டும் மனசுக்குள்ள கவலையோட, எனக்கு ஏதோ இவனை யோசிச்சாவே பயமா இருக்குங்க. ஆனா எனக்கு மட்டும் நம்ம புள்ள ஏதோ ஒண்ணு சாதிக்க போறான்னு தைரியம் வருது அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ள இருக்கிற ஆதங்கத்தை சொன்னாரு. சூரியம் வீதி நடுவுல போய் எல்லாரையும் பார்த்தான். நிறைய பேரு அவங்களோட மாட்டு வண்டியை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அண்ணா, நானும் வரேன், கொஞ்சம் தள்ளி உக்காருங்க அப்படின்னு மாட்டு வண்டியில உக்காந்துருக்கிறவங்க கிட்ட சொன்னான். நீயா? நீ வந்தா நாங்க போய் சேர்ந்த மாதிரி தான். அண்ணா, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி சொல்லுங்க அண்ணா. நீ வந்தா நாங்க அந்த இடத்துக்கே போக மாட்டோம். இப்படி அவனை திட்டி அமிச்சிட்டாங்க. அப்ப அவன் இன்னொரு பின்னாடி நிக்கிற வண்டிகிட்ட போய் கூட கேட்டான். அண்ணா அண்ணா, தயவு செஞ்சு என்ன கூட்டிக்குங்க அண்ணா. இப்படி ரொம்ப கெஞ்சி கேட்டான். ஆனா அவங்க கூட அவனை கூட்டிக்கல. ஐயோ, நீ எதுக்கு? நீ வந்தா நாங்க எல்லாருமே செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டான். இப்படி வாய்க்கு வந்த மாதிரி சூரியத்தை திட்டிட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அப்ப சூரியன் கொஞ்சம் தைரியமா யோசிச்சான். அதுக்கப்புறம் சூரியன் நல்லா யோசிச்சு, இது சூரியாஸ்தமம் ஆகுற நேரம், அதனால வெயில் இருக்காது அப்படின்னு நடந்துகிட்டே போலான்னு யோசிச்சு நடக்க ஆரம்பிச்சான். இப்படி சூரியன் காட்டுக்குள்ள நடந்துகிட்டு போலான்னு முடிவு எடுத்துக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள குருவிங்களோட சத்தம், விலங்குங்களோட சத்தத்தை கேட்டுக்கிட்டு சந்தோஷமா பாட்டை பாடிக்கிட்டு முன்னாடி போகும்போது ஊரு ஜனங்க எல்லாம் அடிபட்டு விழுந்திருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டான். சூரியம் பதட்டத்தோட அண்ணா அண்ணா அப்படின்னு அடிபட்டு விழுந்திருக்கிறவங்க கிட்ட போனான். அண்ணா அண்ணா, என்னாச்சு, எந்திருங்க அண்ணா அப்படின்னு கீழே விழுந்தவங்கள ஒரு ஒருத்தரா எழுப்பி சமாதானம் பண்ணி உக்கார வச்சான். அப்படின்னு அங்கேயே நதிக்கரைக்கு போய் தண்ணிய கொண்டு வந்து கொடுத்தான். அண்ணா பயப்படாதீங்க, ஒன்னும் ஆகல. இப்படி அடிபட்டவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன மருந்துங்களை போட்டு அவங்க எல்லாரையுமே மாட்டு வண்டியில உக்கார வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு முன்னாடி போனான். இப்படி மாட்டு வண்டியில அந்த ஊர்ல இருக்கிற வைத்தியர்கிட்ட எல்லாரையுமே கூட்டிட்டு போனான். வைத்தியரு எல்லாருக்குமே மூலிகை மருந்த போட்டு விட்டாரு. சரியான நேரத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு அவனை பெருமையா பேசினாரு. அப்ப அவன் அங்கிருந்து கிளம்பி ஸ்ரீனிவாச ஐயா வீட்டுக்கு சாப்பாடுக்கு போய் நல்லபடியா சாப்பிட்டு அங்கிருந்து நல்லபடியா கிளம்பி வந்துட்டான். வீட்டுக்கு வந்து நிம்மதியா படுத்து தூங்குனான். மறுநாள் காலையில ஊரு ஜனங்க எல்லாருமே அவன் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்து சூரியத்தோட அப்பா அம்மா பயந்துகிட்டே நின்னாங்க. அம்மா, உங்க புள்ள எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலி. அவரு மட்டும் வரலன்னா நாங்க இன்னைக்கு உயிரோடையே இருந்திருக்க மாட்டோம். உங்க பையன் மட்டும் வரலன்னா நேத்து எங்க உயிர் போயிருக்கோம். அவராலதான் இன்னைக்கு நாங்க உயிரோட எங்க குடும்பத்தோட நல்லா இருக்கோம். நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க. இப்படி சூரியத்தை புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த வார்த்தையை கேட்டு அம்மாவோட மனசு சாந்தப்பட்டுச்சு. பேசுற சத்தத்தை கேட்டு தூங்கிக்கிட்டு இருந்த சூரியம் வெளியே வந்தான். சூரியத்தை பார்த்து எல்லாரும் பெருமையா பேசினாங்க. நீங்க எல்லாருமே அடிபட்டு விழுந்திருந்தா நான் பாத்துக்கிட்டு எப்படி சும்மா இருப்பேன் அப்படின்னு சமாதானமா சொன்னான். இது எல்லாமே அந்த ஆத்தங்கரனாலதான், அங்க பேய் இருக்கிறனால தானே இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு அந்த ஜனங்க சொன்ன உடனே சூரியம் ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சான். சின்னண்ணா, நம்ம தப்ப எதுக்காக அடுத்தவங்க மேல சொல்றீங்க?
அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. நான் நீங்க அடிப்பட்ட இடத்துக்கு வந்தேன், எல்லாத்தையுமே பார்த்தேன். கல்லு முள்ளு இருக்கிற ரோட்டுனாலதான் உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பிரச்சனையாச்சு. அந்த ஆத்தங்கரையில எந்த விதமான பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்க எல்லாரையுமே அங்க கூட்டிட்டு போனா. ஜனங்களும் அங்க போய் பார்த்தாங்க. ரோடும் குண்டும் குழியுமா இருக்கிறத பார்த்து அவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த ரோட சரி பண்ணாங்க. இப்படி எல்லாருமே அன்னைக்கில இருந்து அங்க உக்கார ஆரம்பிச்சாங்க. இவங்க எல்லாருமே இங்க உக்காந்து இருக்கிறத அந்த சுவாமிஜி கவனிச்சாரு. அவங்க எல்லாரையுமே பார்த்து சிரிச்சுக்கிட்டு அமைதியா இருந்தாரு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். ஒரு ஊர்ல ஒரு பெரிய கிராமத்துல ரங்காராவ் அப்படிங்கிற ஒரு பெரிய ஜமீன்தாரர் இருந்தாரு. அந்த ஊர்ல சின்ன சின்ன விவசாயம் செஞ்சுக்கிட்டு நிறைய பேருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு அவரோட கையில ஆன உதவிய செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. காலையில எந்திரிச்ச உடனே அவரு வீட்ல இருக்கிற மாட்டு வண்டிக்கு கையெடுத்து கும்பிடுறது பழக்கம். சின்ன சின்ன வியாபாரத்தை நம்பிக்கையா இருக்கிறவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு பெரிய பெரிய வேலைய கிருஷ்ணாராவ் தான் பாத்துக்கிட்டு இருந்தாரு. கிருஷ்ணாராவோட பொண்டாட்டி எல்லா கணக்கு வழக்கையும் பார்த்து அத பத்தி யோசனைய தன்னோட புருஷங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவரு கூட பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு எல்லா வேலையும் கவனமா பாத்துக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு அந்த ஊர்ல மட்டும் இல்லாம வெளியூர்லயும் அவரை பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப கௌரவம். ஒரு நாள் கிருஷ்ணாராவ் அவரோட வீட்டுல ஒண்டியா உக்காந்துருக்கும் போது அவரோட பொண்டாட்டி வந்தாங்க. நம்ம செய்யற உப்பு வியாபாரம் ரொம்ப நஷ்டத்துல ஓடுதுங்க. அத பாத்துக்கிற ரங்காராவுக்கு அத பத்தி தெரியல, அதனாலதான் ரொம்ப நஷ்டத்துல ஓடுது. வியாபாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு கொஞ்சம் அவருக்கு கத்து கொடுங்க, இல்லனா நம்மளோட உப்பு வியாபாரம் நஷ்டத்திலேயே முழுங்கிடும் அப்படின்னு சொன்னாங்க. அத பத்தி கிருஷ்ணாராவ் யோசிச்சாரு. ரங்காராவ் வேலை செய்வாரே தவிர எப்படி செய்யறதுன்னு தெரியாது. அவருக்கு தெரிஞ்ச மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இப்படிதான் வேலை செய்யணும் போலன்னு யோசிக்கிறவரு. எந்த காரணத்தை கொண்டும் மோசம் பண்ண மாட்டாரு. அதனாலதான் கிருஷ்ணாராவ் அவர்கிட்ட வேலை ஒப்படைச்சிருக்காரு. ஆனா ரங்காவுக்கு சொல்லி கொடுத்தா வேலைய கத்துக்கிற குணம் இருக்கு. கிருஷ்ணாராவ் ரங்காராவுக்கு எப்படி வேலைய சொல்லி கொடுத்தா ரங்காராவ் வேலைய கத்துக்குவாருன்னு யோசிச்சாரு. ரங்கா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உப்பு மூட்டைய தலைமையில வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஊருக்கு போய் வித்துக்கிட்டு வந்துகிட்டு இருப்பாரு. கிருஷ்ணாராவ் ஒரு முடிவெடுத்து ரங்காராவுக்கு எப்படி வியாபாரத்தை சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்துட்டு வந்தாரு. இப்படி மறுவது நாள் ராவ் ரங்காராவை தன்னோட கூட கூட்டிக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போனாரு. பக்கத்து ஊருக்கு போனோம் அப்படின்னா ரெண்டு பேரும் ஆத்த கடந்துதான் பக்கத்து ஊருக்கு போனோம். அங்க ரெண்டு படகுங்க இருந்துச்சு. ரங்கையாவுக்கு அங்க படக ஓட்டுறவங்க பத்தி நல்லா தெரியும். கிருஷ்ணாராவ் கேக்குறதுக்கு முன்னாடியே ரங்காராவ் அவங்கள பத்தி சொன்னாரு. தன்னை பத்தி கிருஷ்ணாராவ் ரொம்ப நல்லபடியா யோசிக்கணும்னு இந்த மாதிரி சொன்னாரு. ஐயா, இந்த படகு ஓட்டுற ரெண்டு பேரு பத்தியும் எனக்கு தெரியும். முதல் படகுல நிக்கிறானே அவன் தான் கஜ. அவனோட அப்பா கொடுத்த படகு, ரொம்ப நல்லா படகோட்டுவான். படகு ஏறுனா நம்ம சீக்கிரமா அந்த பக்கம் போயிடலாம்.
ரெண்டாவது படகுக்காரன் இருக்கானே, அவன் ரொம்ப மோசம் பண்றவன், கொஞ்சம் சீக்கிரமா போக மாட்டான். என்ன இருந்தாலும் அனுபவம் தானே, அதுக்கு தான் சொன்னேன். அந்த படகு எப்ப பார்த்தாலும் நிதானமா தான் போகும். அதனால நம்ம ரெண்டு பேரும் அந்த மொத படகுல போலாமா, சீக்கிரமா போயிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணாராவ் ரங்காராவ் பேச்ச கேட்கவே இல்ல. ரெண்டாவது படகுல தான் போனோம் அப்படின்னு ரெண்டாவது படகு ஏறி உக்காந்தாரு. ரங்காவுக்கு கிருஷ்ணாராவோட யோசனை தப்புன்னு பட்டுச்சு. சரின்னு கிருஷ்ணாராவ் சொன்ன மாதிரியே செஞ்சாரு. அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் ரங்காராவ் ஒரு மரத்துக்கடியில உக்காந்துகிட்டு உப்பு வியாபாரத்தை ஆரம்பிச்சாரு. அங்க வந்து அவர்கிட்ட உப்பு வாங்கிட்டு போவாரு அப்படின்னு உக்காந்த இடத்துல உக்காந்து விற்க ஆரம்பிச்சாரு. கிருஷ்ணாராவ் அங்கேயே பக்கத்துல ஒரு மரத்துக்கடியில உக்காந்துகிட்டு ரங்காராவ் எப்படி வியாபாரம் செய்யறாருன்னு பாத்துக்கிட்டு இருந்தாரு. வித்துட்டு வந்ததுல 2 மூட்டை வியாபாரம் ஆச்சு. அதுக்கப்புறம் திரும்பி ஊருக்கு போலான்னு ரெடியானாங்க. ஆகும்போது கிருஷ்ணாராவ் எதுவுமே பேசாம ரங்காராவ் கூடயே கிளம்பினாரு. ஒரு நாள் கூட ரங்கையாவை கூட்டிக்கிட்டு கிருஷ்ணாராவ் வியாபாரத்துக்கு கிளம்புனாரு. ஆத்தங்கரைக்கு ரெண்டு பேரும் வந்து சேர்ந்தாங்க. ஐயா, ரெண்டாவது படகு நேத்து கொஞ்சம் நிதானமா தான் போனா, அதனால இன்னைக்கு முதல் படகுல போலாம், சீக்கிரமா போலாம். நிதானமா போனாலும் ரெண்டாவது படகுலயே போலாம். ஐயா, நீங்க எதுவுமே சொல்லலன்னா நான் ஒரு வார்த்தை சொல்லட்டா? சரி சொல்லு. நீங்க வேகமா போற படகை விட்டுட்டு நிதானமா போற படகு ஏறி போலான்னு எதுக்காகங்க ஐயா சொல்றீங்க? உனக்கு புரியணும் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும். அது சரி, நீ ஒரு மரத்துக்கடியில உக்காந்துகிட்டு உப்ப விக்கிறியே, அது எப்படி? எப்பவுமே உப்பு எல்லாருக்கும் தேவைப்படும், அதனாலதான் நான் அப்படி விக்கிறேன். இதுல சொல்றதுக்கு என்னங்க ஐயா இருக்கு? வார்த்தையை கேட்ட உடனே கிருஷ்ணாராவுக்கு ரங்காராவோட மனசு புரிஞ்சது. ஐயா, நீங்க எதுக்காகங்க ஐயா எப்பவுமே என் கூட வரீங்க? உங்களுக்கு வேற ஏதாவது வேலை இருக்கா? ஆமா, எனக்கு வேலை இருக்கு, நாளைக்கு கூட உன் கூட தான் வரப்போறேன். ஐயா, நீங்க எதுக்காகங்க ஐயா என் கூட வரீங்க? அந்த வேலை என்னன்னு சொன்னீங்கன்னா நானே பாத்துட்டு வருவேன். நீங்க வீட்டுல இருக்கலாம்ல. நாளைக்கு உப்ப நான் விக்கிறேன். நீங்களா? நான் தான் அப்படி வித்து தானே இந்த நிலைமைக்கு வந்தேன். உப்பு விக்கிறது எனக்கு ஒன்னும் புதுசில்ல. சொன்ன உடனே ரங்கையா எதுவுமே பேசல. மறுநாள் காலையில ரங்கையாவை கூட்டிக்கிட்டு கிருஷ்ணய்யா வெளி ஊருக்கு வந்தாரு. ஐயா மரத்துக்கடியில போய் உக்காரலான்னு பார்த்தப்போ கிருஷ்ணய்யா அவனை கூப்பிட்டு இங்க இல்லன்னு சொல்லி கிருஷ்ணய்யா கூட ஒரு உப்பு மூட்டைய தூக்கிக்கிட்டு அவன் கூட வீதி வீதியா விக்க ஆரம்பிச்சாரு. உப்பு வாங்கிக்கோங்கம்மா, உப்பு, சுத்தமான கடல் உப்பு ரொம்ப சத்தம் போட்டு போட்டு வித்துக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு அது கஷ்டமா இருந்தா கூட அத பத்தி கவலைப்படாம வித்துக்கிட்டே இருந்தாரு. வலி எடுத்தாலும் நடந்து போய்கிட்டே வித்துக்கிட்டு இருந்தாரு. வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வந்து உப்ப வாங்கிட்டு போனாங்க. ஒரு மூட்டை கூட மிச்சம் இல்லாம கிருஷ்ணாராவ் அன்னைக்கு எல்லா உப்பையும் வித்துட்டாரு. கிருஷ்ணாராவ் எல்லா உப்பையும் வித்ததை பார்த்து ரங்காராவ் எதுவுமே பேசாம அவரு கூடயே நடந்து வந்தாரு. எல்லாமே மத்தியானத்துக்கே எல்லாமே காலியானதுனால ரங்காவை கூட்டிக்கிட்டு நதிகிட்டயே வந்துட்டாரு.
மட்டும் எதுவுமே பேசாம கிருஷ்ணாராவ் பின்னாடியே வந்தாரு. சீக்கிரமா கூட்டிட்டு போற படகு அங்கே இருந்தா கூட கிருஷ்ணாராவ் அந்த படகை ஏறவே இல்ல. நேரமா படகு வராதத பார்த்து ரங்கா பேச ஆரம்பிச்சிட்டான். யா, அதுதான் ஒரு படகு இருக்கே, அதுல ஏறி போலாமா? நிதானமா வர படகு ஏறியே அதுக்கப்புறம் போலாம். இப்போ இதுல போனா சீக்கிரமா ஊர் போய் சேர்ந்துடலாம் இல்லைங்க ஐயா. வீட்டுக்கு சீக்கிரமா போய் செய்யற வேலை என்ன இருக்கு? சீக்கிரமா போலான்னு நினைச்சா எப்பவுமே சீக்கிரம் வரலாம்ல. அப்படின்னா அது வந்து அது இல்ல இது இல்ல, படகு வந்ததுக்கு அப்புறம் போனா போதும் அப்படின்னு சொல்லி அந்த படகு வர வரைக்கும் காத்து அந்த படகுலயே ஏறி ஊருக்கு வந்தாங்க. அத்த ரங்காராவுக்கு கிருஷ்ணராவ் என்ன பண்றாருன்னு புரியவே இல்ல. அந்த படகு ஏறி முன்னாடி வரும்போது கொஞ்ச தூரத்துல சீக்கிரமா வர படகு முழுகி போயிருந்தது. படகுக்காரனுக்கு நல்லா நீச்சல் தெரிஞ்சதுனால அவன் உயிரை காப்பாத்திக்கிட்டான். நிதானமா போற படகுல இருந்த கிருஷ்ணாராவ் ரங்காராவ் ரெண்டு பேரும் இத நல்லா பார்த்தாங்க. ராவ் ரொம்பவே பயந்து போயிட்டாரு. வந்துகிட்டு இருக்கிற படகு மட்டும் நிதானமா கரைய வந்து சேர்ந்துச்சு. கரைக்கு வந்து சேர்ந்த உடனே கிருஷ்ணாராவ் ரங்காராவ் கிட்ட இப்படி சொன்னாரு. பார் ரங்காராவ், முதல் படகு ரொம்ப சீக்கிரமா போகுது அப்படின்னு அவன் மேல நீ ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்த. இந்த படகு அவன் அப்பா மூலியமா வந்துச்சுன்னு நீயே சொன்ன. அப்போ அவனுக்கு அந்த கஷ்டம் தெரியல, அதான் அந்த மாதிரி வளர்ந்திருந்தான். அதனாலதான் அவ்வளோ சீக்கிரமா போய்கிட்டு இருந்தான். ஆனா ரெண்டாவதவன் ரொம்ப நிதானமானவன். கஷ்டத்தோட வேலை செய்யறதுனாலதான் பத்திரமா நிதானமா படகு ஓட்டினான். கிருஷ்ணாராவ் விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் கூட ரங்காராவுக்கு விஷயம் ஒண்ணுமே புரியல. அதே மாதிரி இந்த உப்பு வியாபாரம் நல்லபடியா நடக்கிறதுக்கு ஏதாவது யோசனை சொல்லுங்க ஐயா. ஐயா, உப்ப எல்லாரும் வாங்கியே வாங்குவாங்க அப்படின்னு நீ ஒரு மரத்துக்கடியில நிம்மதியா உக்காந்துக்கிட்டு உப்ப வித்துக்கிட்டு இருந்த. அது உன்னோட நம்பிக்கை. யாரா இருந்தாலும் சரி, சுயமா கஷ்டப்பட்டு வேலை செய்யலனா முன்னேற முடியாது. நம்பிக்கை இருக்கணும், ஆனா அதிகமா நம்பிக்கை இருக்கக்கூடாது. வீதி வீதி சுத்தணும். பொருளை வாங்க வரவங்களுக்கு வாங்குற மாதிரி மனசு வரணும். நல்ல பொருளை தான் விக்கிற அப்படிங்கிற நம்பிக்கைய அவங்களுக்கு கொண்டு வரணும். இப்படி வியாபாரத்தை எப்படி செய்யணும், எப்படி செஞ்சா வியாபாரம் ஆகும்னு எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. ரங்கையாவுக்கு அவர் செஞ்ச தப்பு புரிஞ்சது. மறுவது நாள்ல இருந்து ரங்கையா கிருஷ்ணய்யா சொல்லி கொடுத்த மாதிரியே உப்ப விற்க ஆரம்பிச்சாரு. இப்படி நிதானமா உப்பு நல்லபடியா வியாபாரமாயி லாபம் கூட கையில வந்துச்சு. எப்பவுமே விஜயம் அப்படிங்கிறது கஷ்டப்படாம வராது அப்படின்னு கிருஷ்ணய்யா ரங்கையாவுக்கு சொல்லி கொடுத்தாரு. 60 நாள் கிருஷ்ணய்யா ரொம்ப நிம்மதியா தூங்குனாரு. போல காலையில எந்திரிச்சு மாட்டு வண்டிக்கு கையெடுத்து கும்பிட்டாரு. மத்தவங்களுக்கு அது ஆச்சரியத்தை தூண்டுனாலும் மாட்டு வண்டி மூலியமாதான் அவரு இந்த அளவுக்கு வளர்ந்தாரு அப்படின்னு அவரு எப்பவுமே அந்த மாட்டு வண்டிய விடுறதாவே இருக்கல. கஷ்டப்பட்ட மட்டும்தான் வியாபாரத்துல லாபத்தை சம்பாதிக்க முடியும்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.